Thirukkural அதிகாரம் இருபத்தாறு. புலான்மறுத்தல். தன்னூன் பெருக்கற்குத் தான்பிறிது ஊனுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்தின் பவர்க்கு. படைகொண்டார் நெஞ்சம்போல் நன்னூக்காது ஒன்றன் உடல்சுவை உண்டார் மனம். அருளல்ல தீயாதெனிற் கொல்லாமை கோறல் பொருளல்ல தவ்வூண் தினல். உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யாது அளறு. தினைப்பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலைப்பொருட்டால் ஊன்றருவா ரில். உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் புண்ணது உணர்வார் பெறின். செயிரின் தலைபிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலைபிரிந்த ஊன். அவிச்சொரின் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர்செகு துண்ணாமை நன்று. கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிருந் தொழும்.